கர்த்தருடைய நல்ல நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நல்ல நாமத்திலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நல்ல நாளில் கூட ஆண்டவர் உங்களோட கூட பேசுவாராக, உங்களுக்கு நல்ல வார்த்தைகளை அவர் கொடுப்பாராக. நான் உங்களுக்கு ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். யோவான் எழுதின நற்செய்தி நூல் 10ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். வாசல் வழியாய் பிரவேசிக்கிறவனே ஆடுகளின் மேய்ப்பனாய் இருப்பான். இந்த நல்ல நாளில் கூட ஒரு மேய்ப்பனின் குணாதிசயத்தை நாம் தியானிக்க போகிறோம். ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிறார், வாசல் வழியாக மந்தைக்குள் பிரவேசிக்கிறவனே மேய்ப்பனாய் இருப்பான். வாசல் வழியாக பிரவேசியாமல் வேறு வழியாக பிரவேசிக்கிறவன் திருடனும் கொள்ளைக்காரனுமாய் இருப்பான் என்று சொல்லி ஆண்டவராக இயேசு சொல்லுகிறார். ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மேய்ப்பர்களை, ஊழியர்களை அவர் ஏற்படுத்தினார். பரிசுத்தமாய் வாழ்ந்து பாவத்தை கண்டிக்க வேண்டிய ஊழியர்களே ஈனமான காரியத்தை செய்தார்கள். நியாயத்தை புரட்டினாங்க, பரிதானம் வாங்கினாங்க. இதனால் அவர்கள் திருடரும் கொள்ளைக்காரருமாய் மாறினார்கள். இதனால ஆண்டவராகிய இயேசுவே ஒரு மேய்ப்பனாய் இந்த பூமிக்கு வந்தார். இயேசு சொல்லுகிறார், வாசல் வழியாய் பிரவேசிக்கிறவனே ஆடுகளுக்கு மேய்ப்பனாய் இருப்பான் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிறார். ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிறார், நானே வாசல். அவர்தான் வாசல். ஆண்டவராகிய இயேசு திறந்த வாசலை நமக்கு முன்பதாக வைத்திருக்கிறார். ஒருவனும் அதை பூட்ட முடியாது. இயேசு என்கின்ற வாசல் வழியாக தான் ஒரு மனிதன் ரட்சிக்கப்பட முடியும். இயேசு என்கின்ற வாசல் வழியாக யார் பிரவேசித்து உட்பிரவேசிக்கிறாங்களோ அந்த மனிதர்கள் தான் ரட்சிக்கப்பட முடியும். ஆண்டவராகிய இயேசுவை சொந்த ரட்சகராக உள்ளத்துல ஏற்றுக்கொள்கிற மனிதர்கள் தான் ரட்சிக்கப்பட முடியும். பாவத்திலிருந்து விடுதலை பெற முடியும், சாபத்திலிருந்து விடுதலை பெற முடியும், பிசாசின் பிடியிலிருந்து விடுதலை பெற முடியும், வியாதியிலிருந்து விடுதலை பெற முடியும். இயேசு என்கின்ற வழியாக உட்பிரவேசித்தால் தான் ஒரு மனிதன் ரட்சிக்கப்பட முடியும். உள்ளும் புறம்பும் மேய்ச்சலை காண முடியும். பரலோகத்தின் ஆசீர்வாதத்தையும் பூலோகத்தின் ஆசீர்வாதத்தையும் இயேசுவின் மூலமாக தான் ஒரு மனிதன் பெற்றுக்கொள்ள முடியும். ஆண்டவராய் இயேசுவே வாசலாய் இருக்கிறார். அவரே மந்தைக்கு மேய்ப்பனாய் இருக்கிறார். வாசல் வழியாக உட்பிரவேசிக்கிறவனே ஆடுகளின் மேய்ப்பனாய் இருப்பான். ஆண்டவராய் இயேசுதான் வாசல் வழியாக பிரவேசிக்கிற நல்ல மேய்ப்பன். அவராலே அன்றி வேறு ஒருவராலும் நமக்கு ரட்சிப்பு இல்லை. ரட்சிக்கப்படும்படிக்கு வேறொரு நாமம் நமக்கு கட்டளையிடப்படவும் இல்லை. அவரே மெய்யான மேய்ப்பன். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.